நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ நம்ம கைரேகை சாஸ்திரத்துல நம்ம வந்து கண்டினியூஸா பல விஷயங்கள் பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம சதுரக்குறியோடைய முக்கியத்துவம், சிறப்பம்சம் அப்படின்றதான் பார்க்க போறோம். அதாவது கைரேகை பொறுத்தவரை எல்லாமே நம்ம எண்ண ஓட்டங்கள் தான் நமக்கு பிரதிபலிக்குது. நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதுவாகவே ஆவாங்கன்றத சொல்லுவாங்க. அதே போலதான் நம்மளுடைய பிறக்கும் போது நம்ம கையில என்பது உதயமாகக்கூடியது, நம்ம கரு கருவில் இருக்கும் போதே உதயமாகக்கூடியதுன்னு சொல்றாங்க இந்த கைரேகைன்ற அமைப்பு. அதன் அடிப்படையில தான் உங்களுடைய எதிர்காலம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது சொல்றாங்க. ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் என்பது கையில என்பது நம்ம வயசு ஏற ஏற சில விஷயங்கள்லாம் மாறுதல் என்பது ஏற்படும். அப்ப இந்த கைகளை பொறுத்தவரையில நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இரண்டு கைகளையும் பார்க்கணும் எப்பவுமே. ஒரு கையை பார்த்துட்டு ஒரு பலன்களை மட்டும் முடிவு பண்ணக்கூடாது. வலது கை இடது கை ரெண்டுத்தையும் பார்க்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயமும் ரெண்டு பேருக்கும் காமனாக பொருந்தக்கூடிய ஒரு பதிவு தான். ஆணாக இருக்கும் பட்சத்துல வலது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இடது கையை பார்த்துட்டு ஒரு பலன்களை நம்ம தீர்மானிக்க வேண்டும். பெண்களாக இருக்கும் பட்சத்துல இடது கைக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வலது கையை பார்த்துட்டு ஒரு தீ ஒரு பலன்களை தீர்மானிக்க வேண்டும் என்பதை புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல இந்த சதுரக்குறி அப்படின்னாலே நிறைய பேர் சொல்லுவாங்க அதிர்ஷ்டம், செல்வாக்கு, பணம், பெயர், புகழ், அந்தஸ்து அப்படின்னு சொல்லி பல பேர்களை சொல்லி அழைப்பாங்க இந்த சதுரக்குறி ஒருத்தவங்களுக்கு கையில இருந்துச்சுன்னா. ஆனா மெயினான ஒரு பலன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு, செக்யூரிட்டி அப்படின்றதுதான். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது கெட்டது மாறி மாறி வர்றதுதான் மனிதனோட வாழ்க்கை. ஆனா அந்த கெட்டது நடந்து அந்த டைம்ல வந்து மீண்டு எழனா அப்பதான் வந்து துரதிருஷ்டமான நிலைக்கு என்பது அவங்க போவாங்க. அப்ப அந்த கெட்ட விஷயத்திலையும் மீண்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா மீண்டு எழுந்து வரக்கூடிய நபர்கள் தான் நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா உரு உருவெடுப்பாங்க. அப்ப இந்த கெட்ட விஷயத்துல இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியது இந்த சதுரக்குரியதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளம் வரக்கூடிய விஷயம் சார்ந்த இந்த ரேகைகள்ல நமக்கு சதுரக்குறின்னு வச்சுங்க இருந்துச்சுன்னு வச்சுங்க, நம்ம அதுல இருந்து மீண்டு எழுந்து வந்துடலாம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம் தான். ஒரு செக்யூரிட்டி, ஒரு சேஃப்டியை தரக்கூடியது இந்த சதுரக்குறி என்பதுதான். சரிங்களா? இது எப்படிப்பட்ட ஷேப்ல இருக்கும், அதுலயே சதுரம் போட்டாங்க. ஆனா இது சதுரம்னா இப்படி கட்டமா தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கிறதையும் சதுரக்குறின்னு சொல்லுவாங்க. இப்படியும் இருக்கலாம். ஓகேங்களா? இதுல வந்து இப்ப டேரக்டா தான் இப்படிதான் இருக்கணும்ன்றது இல்லை, இப்படி இருக்கும். சில நேரத்துல டைமண்ட் ஷேப்ல ரிவர்ஸ் ஆயிருக்கும், இப்படி கூட இருக்கலாம். இது சதுரக்குறி தான். இல்லை இப்படி இருக்கும், இப்படி இப்படி வேணா மாறி கூட இருக்கும் அலைன்மெண்ட். எல்லாமே சதுரக்குறி என்ற அமைப்பில் எடுத்துக்கலாம். ஆனா சதுரக்குறி இப்படி மட்டும் இருக்காது. ரெண்டு சதுரக்குறி அட்டாச் ஆகியிருக்கும், இல்லை இப்படி உள்ள குடி இருக்கும், இல்ல உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்பு, இது போல விஷயம் ரேரா சில சுச்சுவேஷன்ல இருக்கும். இதெல்லாம் நம்ம பல கையில பார்த்துட்டு இந்த விஷயம்லாம் எடுத்து நம்ம சொல்றோம். எல்லாமே சதுரக்குறின்னு சொல்லலாம். இதுக்கு சில நேரத்துல வந்து எந்த எந்தெந்த டைம்ல சதுரக்குறி ஒர்க் அவுட் ஆகாதுன்றதெல்லாம் இருக்கு. சரி, சதுரக்குறியை பொறுத்த வரையில எங்க இருந்தா எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம கையில நிரந்தர ரேகைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுள் ரேகை இருக்குல்ல, இந்த இடத்துல கங்கண ரேகை ஒண்ணு மட்டும் போட்டிருக்கு, ரெண்டு மூணு நாலு வரைக்கும் போகும். இதே போல இருதய ரேகை என்பது இப்படி நீட்டா போகும், புத்தி ரேகை இப்படி போகுது. இந்த இடத்துல தனரேகை அப்படின்றது வருது வச்சுங்க. சப்போஸ் இந்த தனரேகையில இந்த இடத்துல சதுரக்குறி இருக்கு, இப்படி இருக்கும். சில நேரத்துல சில பேர் இப்படி இப்படி இருக்கும்.
சதுர சதுரமா இருக்குன்னு வச்சுங்க. இது நல்லா ரெண்டு விதமான பலன்களை சொல்லலாம். சதுரம்னா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து மனையோகம் அப்படின்றதையும் தரும். சில நேரத்துல இந்த செவ்வாய் மேடு இருக்குல்ல, இந்த செவ்வாய் மேட்டுல சதுரம் போல விஷயம் ஃபார்ம் ஆயிருக்குன்னு வச்சுங்க. இது கீழ் செவ்வாய் மேடு, இது மேல் செவ்வாய் மேடு இருந்துச்சுன்னா நிறைய நிலபுலன்களுக்கு அதிபதியாக ஆகக்கூடிய தன்மை, நிறைய இடம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க. இது போன்ற யோகத்தை நிச்சயமாக தரும். இது இந்த பாக்ஸ் இந்த தனரேகையில இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் மேடுகள்ல இருந்தாலும் சரி, இல்ல இது போல ஆயில் ரேகையில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பண வரவை நிச்சயமாக தரும்ன்றதை புரிஞ்சுக்கணும். அதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல சுக்கிரமேட்ல இருந்தாலும் சரி, வீடாக வாங்கக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து கொடுக்கும். சரிங்களா? ஆனா இப்ப மெயினா தனரேகையில இருந்துச்சுன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு பாதுகாப்பு, வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு பாதுகாப்பு. நமக்கு ஏதாவது இப்ப வேலையில பிரச்சனை வரப்போகுதுன்னு வச்சுங்க, ஆல்ரெடி அவங்க வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த square Symbol அந்த தனரேகையில இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே அந்த மனிதனை தயார்படுத்திடும். அதாவது அவங்களுக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது வேலையில ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வேலை கட் ஆனாலும் சரி, இந்த சதுரக்குறி அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முன்கூட்டியே வந்து பாத்தீங்கன்னா மாற்று வழிகள்ல பொருளாதாரம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவ உருவாக்கி வைத்திருக்கும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு விஷயம். அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல, வேற ஷேர் மார்க்கெட்ல, இல்ல வேற ஏதாவது கோல்டுல ஏதோ ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதன் மூலமாக இல்லை ஏதாவது இடம் வாங்கி கடை கட்டி வாடகை விட்டு வச்சிருப்பாங்க. இது ஏதோ ஒரு வகையில இருந்து பணம் என்பது வரும் அவங்களுக்கு. சரிங்களா? அது வகையில அவங்க பணம் வந்து அதன் மூலமா நல்ல அமைப்புல இருக்கும். நிறைய விதமான ஒரு முதலீடுகள் மூலமாக பண வரவு என்பது அதிகரிக்கும் அவங்களுக்கு. இதே போல தனரேகையில இது போல வந்து சதுர குறி இருக்கும் பட்சத்துல அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இதுவே இது ஆயுள் ரேகை இருக்குல்ல, இந்த ஆயுள் ரேகையில இது போல சிம்பிள் இருக்கு. நிறைய பாக்ஸ் பாக்ஸா இருக்குன்னு வச்சுங்க. நிறைய பாக்ஸஸ் இருக்காரு, at least one or two boxes இருந்தாலே யோகம் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆயுள்ல ஒரு பாதுகாப்பு, ஆரோக்கியத்துல ஒரு பாதுகாப்பு. குறிப்பாக அவங்களுக்கு ஏதாவது கண்டம் வரப்போகுதுன்னு வச்சுங்க, அந்த கண்டத்துல இருந்து உங்க தப்பிச்சிருவாங்க. சரி, சில பேர் நம்ம பார்த்துருக்குறோம், ஒரு ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆகும், ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனா அதுல வந்து ஒன்னு ரெண்டு பேர் மட்டும் தப்பிக்கக்கூடிய சூழல்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். சரிங்களா? அது போல சூழல்கள் இவங்களுக்கு இது போல வந்து ஆயுள் ரேகையில ஏதோ சதுரக்குறி இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட ஒரு கண்டம் வந்தாலும் அந்த கண்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்பது இங்க வந்துடும். அந்த ஏன்னா இந்த சதுரம்னாலே ஒரு பாதுகாப்பு தான், ஒரு சேஃப்டி செக்யூரிட்டின்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். அது ஆயுள் ரேகையில இருந்துச்சுன்னா அவங்க உயிர் ஆபத்து வரும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை நிச்சயமாக தரும் என்பதை புரிஞ்சுக்கணும். இதுவே ஆரோக்கிய ரேகையில இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல ஆரோக்கிய ரேகை இருந்துச்சுன்னா ஹெல்த் வைஸ் ஏதாவது பிரச்சனை வருது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், டோனர் என்பது கிடைக்காம இருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு இல்லாம இருக்கும். ஆனா இவங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது உறுப்பு பழுதடைஞ்சிருச்சு, அது மாற்றணும், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னா இவங்களுக்கு அது போல விஷயம் லக்கு என்பது அமையும். ஏன்னா இவங்களுக்கு ஆரோக்கிய ரேகையில இந்த இடத்துல வந்து சதுரக்குறி என்பது இருக்கு. அப்ப அதன் மூலமாக ஒரு பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி வந்துடும். இதுவே இந்த இடத்துல சூரிய இந்த புதன் மேட்டில் இருக்குன்னு வச்சுங்க, தொழிலில் பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப தொழில் என்பது பண்றாங்க, தொழில் வந்து பார்ட்னர்ஷிப் பண்றாங்கன்னு வச்சுங்க. இப்ப வந்து புதன்னாலே பிசினஸ் நாலேஜ், பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயம். இல்ல இந்த புதன் மேட்டை நோக்கி போகக்கூடிய இந்த ரேகை இருக்குல்ல, அதான் வந்து பிசினஸ் லைன் சொல்லுவாங்க, தொழில் ரேகைன்றது சொல்லலாம், ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவாங்க. இதுல இது போல வந்து சதுரக்குறி இருக்கு, இல்ல புதன் மேட்ல சதுரக்குறி இருக்குன்னா அவங்க ஒரு பார்ட்னர்ஷிப் பண்றாங்கன்னா, சப்போஸ் அந்த பார்ட்னரா இருக்கக்கூடிய நபர் இவர் ஏமாத்தணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த ஏ இவர் ஏமாத்துறாருன்றதை முன்கூட்டியே இவங்களுக்கு தெரிய வச்சிடும். அதன் மூலமாக இவங்க வந்து ஒரு சேஃப்டி பண்ணிக்கலாம். சில விஷயங்களை முன்னெச்சரிக்கை செயல்பாடுகளை செய்ய வைக்கக்கூடியது இந்த சதுரக்குறி அமைப்பு பிசினஸ் லைன்ல இருக்கும் பட்சத்துல. இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு பிசினஸ் பண்றீங்க, லாசஸ் ஹெவி லாசஸ் ஏற்பட்டுருச்சு, ரொம்ப பிசினஸே முடங்கக்கூடிய சூழல் என்பது இருக்கு, பெரிய பிசினஸ் பண்றாங்கன்னு வச்சுங்க, அப்ப அந்த டைம்ல ஒரு டைப்புக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமா அவங்க அவங்களோட பிசினஸ் அவங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இது போன்ற சூழல்கள், இது போன்ற விஷயங்கள் என்பது வரும். இது போல நிறைய கடன் வாங்கிட்டாங்க, ஆனா கடன் அட அடைக்க முடியாம நிறைய லாசஸ் பிசினஸ் ஏற்பட்டுச்சு, ஒரு இக்கட்டான சூழல் இருக்கிறாங்கன்னா அந்த டைம்ல வேற ஏதாவது கடன் உதவி இன்னொருத்தவங்க தெரிஞ்சவங்க ரிலேஷன் யாராவது கடன் உதவி பண்ணி அதை வந்து மீள வைப்பாங்க. இது போன்ற பிசினஸ் லைன்ல இல்ல புதன் மேட்ல இந்த சதுர குறி இருந்துச்சுன்னா இது போன்ற ஒரு பாதுகாப்பை நிச்சயமாக தரும் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இதுவே சூரிய மேடுகளில் இந்த சதுர குறி இருக்கும் பட்சத்துல அரசியலில் பாதுகாப்பு, பதவியில் ஒரு பாதுகாப்பு. அதாவது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒருத்தவங்க ஒரு கட்சியில இருந்து இருப்பாங்க, அந்த கட்சியில இருந்து இன்னொரு கட்சி போய் அந்த இடத்துலயும் பதவியில இருப்பாங்கல்ல, ஓகேங்களா. இங்க ப்ராப்ளம் ஆகி அங்க போய் அங்கேயும் பதவியில இருப்பாங்க. இது போல வந்து ஒரு பாதுகாப்பு, அரசியலில் பாதுகாப்பு என்பது கொடுக்கும். இல்ல பாலிடிக்ஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயம் ப்ராப்ளம் வந்துருச்சு, சிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு, அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து இப்ப நீட்டா ஒரு ரேகை போகும்ல, இதான் வந்து சூரிய ரேகை. சூரிய ரேகையில ஒரு பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த கேஸ்ல இருந்து வெளியில வரக்கூடிய தன்மைகள் என்பது என்பது கொடுத்துரும். அவங்க அவங்க வந்து கில்ட்டியோ இல்ல வந்து அவங்களுக்கு பண்ணாங்களோ இல்லையோ, ஆனா அதுல இருந்து அவங்க எஸ்கேப் ஆகக்கூடிய சூழல்கள் கொடுத்துரும். சதுரக்குறி இந்த சூரிய ரேகையிலோ இல்ல சூரிய மேட்லயோ நிச்சயமாக இருக்கும் பட்சத்துல, சரிங்களா. அப்படின்னு நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இதுவே குரு மேட்ல இருந்துச்சுன்னா அவங்களுடைய மதிப்பு, அந்தஸ்து, கௌரவத்துக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது போல பல விதமான விஷயங்களை வந்து வச்சு நம்ம பார்க்கலாம். இதுவே வந்து இந்த மேட்ல இருக்கு, இந்த இருதய ரேகை இருக்குல்ல, இருதய ரேகையில இது போல பாக்ஸ் பாக்ஸா இருக்கு. கணவன் மனைவி உறவுல ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. அதே பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சதுரகுறி இருந்துச்சுன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு இல்ல நான் சேர்ந்து வாழ போறேன்னு சொல்லி அதுல வந்து காப்பாத்தி அவங்களோட மன வாழ்க்கைய வந்து ஆஹ் காப்பாத்தி விட்டுரும். இதே போல இருதய ரேகையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பாக்ஸ் என்பது இருக்கும் பட்சத்துல, அப்ப ஒவ்வொரு ரேகை மேடுகளுக்கு தகுந்த மாதிரி அது சில பலன்களை எடுத்து தருன்றதை புரிஞ்சுக்கணும். இதுவே இந்த சந்திரமேடு இல்ல, இந்த சந்திரமேடுல பாக்ஸ் பாக்ஸா இருக்குன்னு வச்சுங்க, நிறைய பாக்ஸஸ் இருக்காது, ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பாக்ஸஸ் இருக்குன்னு வச்சுங்க. அவங்க பிரயாணத்தில் ஒரு பாதுகாப்பு, அவங்க பயணம் மேற்கொள்றாங்க, ஏதாவது பிரச்சனைகள் ஆபத்துகள் வருது, அதுல ஒரு பாதுகாப்பு இருக்கும். இல்ல வெளிநாட்டுக்கு போறாங்க, அந்த வெளிநாட்டுக்கு போனா இவங்களுக்கு சேஃப்டி செக்யூரிட்டி என்பது இருக்கும். இது போன்ற விஷயங்கள் அது இடத்துக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு நிச்சயமாக அருளும் என்றதான் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வருது, எஸ்கேப் ஆகணும் தப்பி பண்ணலாம் கேட்பாங்க. அவங்க கையில சதுரக்குறி இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்கு என்றதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதுல நான் முன்னாடியே சொன்னது போல இப்படி இருக்கும், ரெண்டு மூணு சதுர குறிகள் அட்டாச் ஆகிருக்கும். சில நேரத்தில் அந்த சதுர குறியில கரும்புள்ளி இருந்துச்சுன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. இதுவே அந்த சதுர குறி என்பது கனெக்டிவிட்டி சரி ஆகலனாலும் ஒர்க் அவுட் ஆகாது, இப்படி இருக்கும்.
சில கனெக்டிவிட்டி என்பதாக இரகுலர் ஷேப்ல இருக்கும். சில நேரத்துல ட்ரெபிசியம் போல ஃபார்மேட்ல இருக்கும். இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். சில டைம் ஃபெயிண்டா இருக்கும், ஃபெயிண்ட் லைன்ஸா இருக்கும், ரொம்ப டார்க்கா இருக்காது, ஃபெயிண்டா இருக்கும். இல்ல வந்து பாத்தீங்கன்னா விட்டு விட்டு இருக்கும், அந்தந்த அந்த இடத்துல வந்து கட்டாய கட்டாய இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சில அதனுடைய பெனிஃபிட் வந்து கொஞ்சம் குறைக்கும்ன்றதை வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் கையில நம்ம பார்த்து தெளிவா பார்த்தா சொல்ல முடியும். அன்றாடம் நம்ம நிறைய கைகளை அன்றாடம் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். எல்லாம் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். மேலும் கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் சேனலே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இதை விடைபெறுவது உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.